1982ஆம் ஆண்டு குடியரசு தினத்துக்கு இரண்டு படங்கள் போட்டி போட்டன. அதில் சிவாஜி நடித்த ஹிட்லர் உமாநாத் முதல் படம். 80ஸ்ல எல்லாம் கமல், ரஜினி நன்கு வளர்ந்த காலத்திலும் கூட சிவாஜியின் படங்கள் ஒவ்வொரு பண்டிகைக்கும் இவர்களின் படங்களோடு போட்டி போட்டு இருந்திருக்கிறது. தங்கப்பதக்கம் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் பி. மாதவன் தான் ஹிட்லர் உமாநாத் படத்தை இயக்கியிருந்தார். அமைதியான மனிதரான சிவாஜி திடீரென ஹிட்லர் போல மாறினால்தான் சமூகத்தில் மதிப்புண்டு என்று மாறுவதால் பல பிரச்சனைகளை சந்திக்கிறார். மீண்டும் ஹிட்லர் எவ்வளவு பெரிய கொடூரன் என அறிந்து தன் மனதை மாற்றி சாந்தமான குணத்துக்கு திரும்புகிறார். இதுதான் கதை. இந்த படத்தின் கதையை இயக்குனர் மகேந்திரன் எழுதியிருந்தார். இந்த குடியரசு தினத்துக்கு வெளியான படங்களில் கமல்ஹாசன் நடிப்பில் பெரிய பெயர் பெற்று தந்த வாழ்வே மாயம் திரைப்படமும் ஒன்று. அழகான பெண்ணான ஸ்ரீதேவியை கஷ்டப்பட்டு காதலித்து அவளின் மனதில் புகுவதற்கு முன்பே கமலின் உடலில் புற்றுநோய் புகுந்து விடுகிறது. இதனால் காதலியை வெறுப்பது போல் நடித்து காதலி ஸ்ரீதேவியை நெருங்க விடாமல் செய்கிறார். முதலில் கமலை தவறாக நினைக்கும் ஸ்ரீதேவிக்கு பிறகுதான் அவருக்கு புற்றுநோய் இருப்பது தெரிந்து கலங்குகிறார். கிளைமாக்ஸ் வரை கண்ணீர் சிந்த வைக்கும் வகையில் இப்படம் திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கும். மிகப்பெரிய வெற்றியை பெற்ற இப்படத்துக்கு கங்கை அமரன் இசையமைத்திருந்தார். பில்லா ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கியிருந்தார். இந்த இரண்டு படங்கள் தான் 1982ல் குடியரசு தினத்துக்காக ரிலீஸான படங்கள். இதில் வாழ்வே மாயம் அதிகம் பேசப்பட்ட படங்களில் ஒன்று.